இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்கிற செய்தி என்ன? இரண்டு வகையான வித்தியாசங்களை நமக்கு மிக தெள்ள தெளிவாக எபிரேயருக்கு எழுதிய அந்த திருமுகத்தினுடைய ஆசிரியர் நமக்கு தெளிவாக விளக்கி காட்டுகிறார். அது என்னென்ன வித்தியாசங்கள் என்று சொன்னால், முதலிலே பழைய ஏற்பாட்டு சீனாய் மலை, புதிய சீனாய் மலை என்று சொல்லப்படக்கூடிய விண்ணக ஜெருசலேம். பழைய ஏற்பாட்டு சீனாய் மலையினுடைய சூழல் மிக அழகாக எபிரேயருக்கு எழுதிய அந்த ஆசிரியர் தெள்ள தெளிவாக சொல்கிறார். நீங்கள் வந்து சேர்ந்திருப்பது தொட்டு உணரக்கூடிய தீப்பற்றி எரிகிற இருள் சூழ்ந்த மந்தாரமான சுழல் காற்று வீசுகின்ற சீனாய் மலை அல்ல. அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டு சீனாய் மலை மோசே கடவுளை சந்திக்கிற வேளையிலே அல்லது யாவே இறைவன் அந்த இஸ்ராயல் மக்களை சந்திக்கிற போது ஒரு விதமான அச்சம், பயம், நடுக்கம் எல்லாமே பழைய ஏற்பாட்டு சூழ்நிலையில் இருந்ததை நாம் பார்க்கிறோம். எனவே யாவே இறைவனுடைய அந்த பிரதிபலிப்பு மிக கொடூரமான தண்டனையை கொடுக்கக்கூடியவராக, அந்த வாக்குத்தத்தத்தின் பேழையை தொட்டவன் அந்த இடத்திலே இறந்தான் என்றெல்லாம் நாம் பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். கடவுளை யார் முகமுகமாக பார்க்கிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அந்த மக்கள் மத்தியில் இருந்தது. இதுதான் பழைய ஏற்பாட்டினுடைய சீனாய் மலையின் சூழல். ஆனால் அதே நேர் எதிர்மாறாக புதிய சீனாய் மலை விண்ணக ஜெருசலேம் என்பது ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதமிக்க ஒரு இடம். அதை மிக அழகாக முதல் பகுதியிலே பழைய ஏற்பாட்டு சீனாய் மலைக்கும் புதிய விண்ணக ஜெருசலேமுக்கான வித்தியாசத்தை தெளிவுபடுத்துகிறார். இரண்டாவதாக அதே மற்றொரு வித்தியாசம் என்ன? ஆபேலின் ரத்தம், ஆண்டவர் இயேசுடைய ரத்தம். இந்த வித்தியாசத்திற்கு காரணம் புதிய விண்ணக ஜெருசலேம் ஏன் ஒரு ஆசீர்வாதம் மிக்க ஒரு இடமாக மாறியது என்பதற்கு மிக அழகான ஒரு காரணத்தை ஆபேலின் ரத்தத்தையும் ஆண்டவர் இயேசுடைய ரத்தத்தையும் இங்கு ஒப்பிட்டு பார்த்து சொல்கிறார். ஆபேல் முதல் கொலை, தன்னுடைய சொந்த சகோதரனுடன் பிறந்த அந்த காயின் பொறாமைப்பட்டு ஆபேலை கொலை செய்கிறான். அப்போது ஆபேலுடைய இரத்தமானது கூக்குரலிடுகிறது, நீதியை நோக்கி, நீதிக்காக கடவுளை நோக்கி முறையிடுகிறது. உடனே யாவே இறைவன் இறங்கி வருகிறார். காயின், காயின், உன் தம்பி ஆபேல் எங்கே? நான் என்ன அவனுக்கு காவலாளியா என்று மீண்டுமாக காயின் பதில் சொல்கிற பொழுது, உன் தம்பியின் இரத்தம் என்னை நோக்கி கூக்குரலிடுகிறது. எனவே தான் அங்கே அந்த காயினுக்கு சாபம் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு ஊர் ஊராக திரிகிற ஒரு பெரிய ஒரு சாபம் ஆண்டவரால் அந்த காயினுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் இயேசுனுடைய ரத்தம் என்ன நமக்கு கொடுத்தது? மீட்பு, விடுதலை.
ஆண்டவரோடு நாம் இணைகிற அற்புதமான ஒரு தருணத்தை இயேசுவினுடைய விலை மதிக்க முடியாத அந்த கல்வாரி பலியிலே சிந்திய இரத்தம் நமக்கு கொடுக்கிறது. காரணம், இந்த இரத்தம் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை வேண்டுகிறது. சிலுவையிலே ஆண்டவர் இயேசு தொங்கிக் கொண்டிருந்த போது, தந்தையே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று இந்த மானுடத்திற்காக மன்னிப்பை வேண்டியவர் மாபரனீஸ். எனவேதான் தந்தை கடவுள் அந்த இரத்தத்திற்காக பழிவாங்க அல்ல, அந்த இரத்தத்தினால்தான் இந்த மானுடம் மீண்டும் கடவுளோடு இணைக்கப்பட வேண்டும் என்ற அந்த ஒரு நியதியை ஏற்றுக்கொள்கிறார். எனவே மீண்டும் தான் இழந்து போன அந்த மக்களை தன்னுடைய சுவீகார பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அந்த புதிய விண்ணக ஜெருசலேமிலே ஆண்டவரை முகமுகமாக தரிசித்து மகிழக்கூடிய அருளை பெறக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு இடமாக மாறுகிறது. அதற்கு காரணம் இயேசுனுடைய விலை மதிக்க முடியாத அந்த ரத்தம். எனவே இந்த எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் ஆசிரியர் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுக்கான அந்த வித்தியாசத்தை நமக்கு தெல்ல தெளிவாக சொல்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணை பலியிலே பங்கெடுக்கக்கூடிய நாம் அந்த ஆண்டவருடைய விலை மதிக்க முடியாத மாசற்ற அந்த இரத்தத்தை நாம் உட்கொள்கிறோம். இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று ஒவ்வொரு நாளும் நாம் வேதனையிலும் விரக்தியின் உச்சத்திலும் இருக்கிற பொழுதெல்லாம் அந்த இயேசுவின் இரத்தத்தை குறித்து நாம் ஜெபிக்கிற வேளையிலே எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையை இந்த ஆசிரியர் நமக்கு பதிவு செய்கிறார். எனவே நீங்களும் நானும் இன்றைக்கு சிந்திக்க வேண்டியது, அந்த நற்கருணையை நான் அண்டி வருகிற வேளையிலே, அந்த நற்கருணையை நான் உட்கொள்கிற பொழுது அத்தகைய ஆழமான நம்பிக்கை விசுவாசம் என்னிடம் இருக்கிறதா? இன்றைக்கு நிறைய பெரியவர்களோடு நான் பேசுகிற வேளையில் 20 ஆண்டு குருவாக இருந்தாலும் கூட அந்த பெரியவர்கள் பாட்டிமார்கள் சொல்கிற பொழுது, பேசி முடிக்கின்ற போது இயேசுவுக்கு நன்றி, இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று முடிக்கின்றார்கள். அதெல்லாம் கூட எனக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கு. இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். வேதனையிலும் கஷ்டத்திலும் இருக்கிற பொழுது இயேசுவின் ரத்தம் ஜெயம், அது எனக்கு வெற்றியை தரும், எனக்கு மீட்பை தரும் என்ற அது போன்ற நம்பிக்கை நிறைந்த அல்லது ஜெபங்களை இந்து மக்கள் சொல்லக்கூடிய நாம ஜெபம் போல இதை நாம் சொல்லி சொல்லி பழக வேண்டும். அத்தகைய மாசற்ற விலை மதிக்க முடியாது நமக்கு மீட்பை தருகிற அந்த இயேசுவின் திருவுடல் திரு ரத்தத்தின் மீது நம்பிக்கையுள்ள மக்களாக வாழ நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.